முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி மூன்று இ. தலைப்பு: கௌரவர்களை கைவிட்ட யுயுத்சு. Yuyutsu abandoned the Kauravas. Bhishma Parva section forty three D, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் ஒன்று. இந்த பதிவின் சுருக்கம்: சல்லியனிடம் விடை பெற்ற யுதிஷ்டிரன் கௌரவப்படையை விட்டு வெளியேறுவது, கர்ணனிடம் Krishna தங்கள் தரப்புக்கு வருமாறு கோருவது, கர்ணன் மறுப்பது, கௌரவப்படை வீரர்களிடம் யுதிஷ்டிரன் கோரிக்கை வைப்பது, யுயுத்சு பாண்டவர் தரப்பை அடைவது, பாண்டவர்களின் நடத்தையை அங்கிருந்த அனைவரும் மெச்சுவது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி மூன்று இ, கௌரவர்களை கைவிட்ட யுயுத்சு. இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். தனது தாய்மாமனான மத்ர ஆட்சியாளன் சல்யனின் அனுமதியை பெற்ற அந்த குந்தையின் மகன் யுதிஷ்டிரன் தனது தம்பிகள் சூழ அந்த பரந்த படையை விட்டு வெளியே வந்தான். பிறகு வாசுதேவன் Krishna அந்த போர்க்களத்தில் இருந்த ராதையின் மகன் கர்ணனிடம் சென்றான். பாண்டவர்களுக்காக கர்ணனிடம் கதனின் அண்ணன், அதாவது அந்த Krishna பேசினான். ஓ கர்ணா, Bhishma மீதிருக்கும் வெறுப்பால் நீ போரிடப் போவதில்லை என்று நான் கேள்விப்பட்டேன். ஓ ராதையின் மகனே கர்ணா, எங்கள் தரப்புக்கு வருவாயாக. Bhishma கொல்லப்படாத வரை எங்களுடன் தங்கியிருக்கலாம். Bhishma கொல்லப்பட்ட பிறகும் நீ எத்தரப்பையும் விரும்பவில்லை எனில் துரியோதனன் தரப்பில் இருந்து கொண்டு மீண்டும் நீ போரிடலாம் என்றான் Krishna. அதற்கு கர்ணன் சொன்னான், ஓ கேசவா Krishna, திருதராஷ்டிரன் மகன் துரியோதனனுக்கு ஏற்பில்லாத எதையும் நான் செய்ய மாட்டேன். துரியோதனனுடைய நன்மையில் அர்ப்பணிப்புள்ள நான் எனது உயிரையும் அவனுக்காக விடுவேன் என்பதை அறிவாயாக என்றான் கர்ணன். கர்ணனின் இவ்வார்த்தைகளை கேட்ட Krishna பேசுவதை நிறுத்திக் கொண்டு யுதிஷ்டிரனின் தலைமையிலான பாண்டுவின் மகன்களுடன் மீண்டும் இணைந்து கொண்டான். பிறகு பாண்டுவின் மூத்த மகன் யுதிஷ்டிரன் வீரர்கள் அனைவருக்கும் மத்தியில், எவன் எங்களை தேர்ந்தெடுப்பானோ, எங்களை விரும்பி ஏற்பானோ அவனை எங்கள் கூட்டாளியாக நாங்களும் தேர்ந்தெடுப்போம், விரும்பி ஏற்போம் என்று உரக்கச் சொன்னான்.
அந்த பாண்டவர்களின் மீது கண்களை செலுத்திய யுயுத்சு மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் குந்தையின் மகனும் நீதிமானுமான மன்னன் தர்மராஜா, அதாவது யுதிஷ்டிரனிடம், பாவமற்றவரே யுதிஷ்டரே, நீர் என்னை ஏற்பீர் என்றால் உமக்கு உமது தலைமையின் கீழ் இருந்து கொண்டு உங்கள் அனைவருக்காகவும் திருதராஷ்டிரன் மகன்களுடன் போரிடுவேன் என்றான் யுயுத்சு. அதற்கு யுதிஷ்டிரன் சொன்னான், வா, வருவாயாக. மூடர்களான உனது சகோதரர்களுடன் நாம் அனைவரும் போரிடுவோம். ஓ யுயுத்சு, வாசுதேவன் Krishna உம் நாங்கள் அனைவரும் உன்னிடம். ஓ வலிய கரங்களை கொண்டவனே யுயுத்சு, உன்னை ஏற்கிறோம். என் காரியமாக நீ போரிடுவாயாக என்றே சொல்கிறோம். திருதராஷ்டிர பரம்பரையின் நூலும் அவரது ஈம பிண்டமும் உன்னிடமே உள்ளது என்றே தெரிகிறது. ஓ இளவரசே, ஓ பெரும் காந்தியுடையவனே யுயுத்சுவே, உன்னை ஏற்கும் எங்களை நீயும் ஏற்பாயாக. தீய புரிதல், அதாவது தீய புத்தி கொண்டவனும் சினம் நிறைந்தவனுமான துரியோதனனின் வாழ்வு முடியப் போகிறது என்றான் யுதிஷ்டிரன். மேலும் சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். குருக்களுக்கான உமது மகன்களை கைவிட்ட யுயுத்சு பிறகு துந்துபி மற்றும் பேரிகைகளின் முழக்கத்துடன் பாண்டவர்களின் படைக்குச் சென்றான். மகிழ்ச்சியால் நிறைந்தவனான வலிய கரங்களை கொண்ட மன்னன் யுதிஷ்டிரன் தங்கத்தின் ஒளி பொருந்தியதும் பளபளப்பு கொண்டதுமான தனது கவசத்தை மீண்டும் அணிந்து கொண்டான். பிறகு மனிதர்களில் காளையரான அவர்கள் அனைவரும் தங்கள் தங்களுக்குரிய தேர்களில் ஏறினர். மேலும் அவர்கள் முன்பு போலவே தங்கள் துருப்புகளின் எதிர்வியூகத்தை அமைத்துக் கொண்டனர். துந்திபிகளையும் காகலங்களையும் நூற்றுக்கணக்கில் அவர்கள் ஒலிக்கச் செய்தனர். பிறகு மனிதர்களில் காளையரான அவர்களும் பல்வேறு வகைகளில் சிம்ம முழக்கமிட்டார்கள். மனித புலிகளான அந்த பாண்டுவின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் தங்கள் தேர்களில் ஏறுவதைக் கண்ட அவர்களது தரப்பு மன்னர்களும் திருஷ்டத்யும்னனும் பிறரும் மீண்டும் ஒரு முறை மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். மரியாதைக்குரியவர்களுக்கு முறையான மரியாதையை செய்த பாண்டு மகன்களின் அந்த பாண்டவர்களின் உயர்ந்த பண்பை கண்டவர்களும் அப்போது அங்கிருந்தவர்களுமான மன்னர்கள் அனைவரும் அவர்களை உயர்வாக மெச்சினார்கள். நட்பு, பரிவு, சொந்தங்களிடம் அன்பு ஆகியவற்றை உரிய காலத்தில் வெளிப்படுத்திய அந்த உயர் ஆன்ம மனிதர்களை குறித்து அந்த ஏகாதிபதிகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அந்த புகழ்மிக்க மனிதர்களை கண்ட அந்த புகழ்மிக்க மனிதர்களான பாண்டவர்களை குறித்த துதிப்பாடல்களுடன் இணைந்து அருமை அருமை என்ற இனிமை வார்த்தைகளே எங்கும் வெளிப்பட்டன.
இதன் விளைவாக அனைவரின் மனங்களும் இதயங்களும் அந்த பாண்டவர்களின் பால் ஈர்க்கப்பட்டன. அந்த பாண்டவர்களின் அந்த நடத்தையை சாட்சியாக கண்டவர்களும் அல்லது கேட்டவர்களும் மிலேச்சர்களும் ஆரியர்களுமான அனைவரும் தடைப்பட்ட தழுதழுத்த குரல்களுடன் அழுதனர். பெரும் சக்தி கொண்ட அந்த வீரர்கள் நூறு நூறாக பேரிகைகளையும் புஷ்கரங்களையும் முழங்கச் செய்து பசுவின் பாலை போன்று வெண்மையாக இருந்த தங்கள் சங்குகள் அனைத்தையும் முழங்கினர் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி நாற்பத்தி மூன்று இ கௌரவர்களை கைவிட்ட யுயுத்சு இப்பதிவு நிறைவுற்றது.